ஸ்ரீபெரும்புதூர் அருகே பாத்தீங்கன்னா கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சித்த மனைவியை காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக கள்ளக்காதலனை போலீசார் தேடியும் வராங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே மேவலூர் குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் ஹரி கிருஷ்ணன். இவருக்கு பாத்தீங்கன்னா 47 வயதாகுது. இவருடைய மனைவிக்கு பாத்தீங்கன்னா 38 வயதாகுது. இவங்களுடைய நேம் பவானி. இருவருமே பாத்தீங்கன்னா அதே பகுதியில பேரம்பாக்கம் தண்டலம் சாலையில் பிரியாணி கடையும் நடத்தி வராங்க. இந்த கடையில திருவாரூரை சேர்ந்த மதன்ராஜ் என்கிற 36 வயது நபர் பாத்தீங்கன்னா மாஸ்டரா வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. வேலைகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா நன்றாக சென்று கொண்டிருந்த நிலையில பாத்தீங்கன்னா ஹரிகிருஷ்ணன் மற்றும் பவானி வாழ்க்கையில மதன்ராஜ் வந்த பிறகு பிரச்சனை வர தொடங்கி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா பிரியாணி மாஸ்டர் மதன்ராஜுக்கும் பவானிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் பாத்தீங்கன்னா இந்த பழக்கம் கள்ளக்காதலாவும் மாறி இருக்கு. இதை அறிந்த ஹரிகிருஷ்ணன் மதன்ராஜை வேலையிலிருந்து நீக்கி இருக்காரு. மேலும் கணவன் மற்றும் குடும்பத்தினர் பவானியை கண்டித்தும் இருக்காங்க. திருமணம் தாண்டி உறவில் இருக்கக்கூடாது எனவும் அறிவுரையும் அந்த பெண்மணிக்கு வழங்கியிருக்காங்க. கணவர் மற்றும் குடும்பத்தின் அறிவுரையை மீறி இருவருக்கும் இடையே பழக்கம் தொடர்ந்து வந்திருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. இதனால கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு காரணமாக அப்பப்போ குடும்பத்துல பிரச்சனையும் நடந்து வந்திருக்கு. தொடர்ந்து மனைவியை கணவர் கண்டித்திருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கள்ளக்காதலுக்கு இடையூறாக உள்ள ஹரிகிருஷ்ணனை கொலை செய்ய இருவரும் ஒரு திட்டமிட்டிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா மதன்ராஜ் தனது நண்பர்களுடன் சேர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஹரிகிருஷ்ணன் பைக்ல சென்ற போது கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சித்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக ஹரிகிருஷ்ணன் உயிரும் தப்பியிருக்காரு. இது குறித்து ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலையத்தில் ஹரிகிருஷ்ணன் புகாரும் கொடுத்திருக்காரு. அதன் பேரில் பாத்தீங்கன்னா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ய முயற்சித்த மனைவி பவானியை போலீசார் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள மதன்ராஜ் மற்றும் அவரது நண்பர்கள் உள்ளிட்டவர்களை போலீசார் வலைவீசியும் தேடி வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அப்பகுதியில பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.